ஸோ பணம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து ஒரு நோட்டாக பார்க்குறோம். ஆனால் அதை ஒரு சக்தி நிலையாக பார்க்கும்போது அது நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்து பணம் சம்மந்தப்பட்ட வெல்த் சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த இந்த டெக்னிக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். மைண்டு வந்து ரொம்ப லோவாகவே இருக்குது, என்னால் வந்துட்டு ஒரு பிரிஸ்காகவே இருக்க முடியல, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலுமே சம்டைம்ஸ் வந்துட்டு அந்த வைப்ரேஷன் நமக்கு மணி பிளாக்கேஜஸை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி ஆளுங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்ன ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தாலுமே நீங்கள் வந்துட்டு இந்த டிவைன் ஹீல் அப்படின்னு சொல்லும்போது
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், நினச்சது நடக்கணும், நினச்ச விஷயங்களை சீக்கிரம் சீக்கிரம் நடத்திக்கணும். நமக்கு இது எல்லாத்துக்குமே ஒரு பேஸாக இருக்கிறது என்ன அப்படின்னா மணி. ஏன்னா மணி அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம உழைக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் கிடையாது, அது ஒரு சக்தி. ஏன்னா பணம் அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்டமான ஒரு யூனிவர்சல் எனர்ஜி. ஸோ பணம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து ஒரு நோட்டாக பார்க்குறோம். ஆனால் அதை ஒரு சக்தி நிலையாக பார்க்கும்போது அது நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்து நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாரையுமே நான் சந்தோஷமாக வச்சுக்குது. அது மட்டும் இல்லாமல் சமுதாயத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தையும் கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த மணி அப்படின்னு சொல்லலாம். அது நாட்டுக்கு தகுந்த மாதிரி கரன்சி மாறுபடுது. ஸோ ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த பணம் அப்படிங்கிறது ஒரு சக்தி தான். அந்த சக்தி உங்ககிட்ட இருந்து தான் வெளிப்படணும். அந்த சக்தி நிலையில் உங்களுக்கு ஏதாவது பிளாக்கேஜஸ் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பணங்கிற சக்தி கிடைக்காம போயிடுது. அதைய மறுபடியும் நம்ம ரீ ஓப்பன் பண்ணுறதுக்கான சில வழிமுறைகளை நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது பூட்டிய கதவை திறக்கிறதுக்கு சாவி எப்படி நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த பூட்டை திறக்கிறதுக்கு சாவி, அதே போல தான் இந்த கீவேர்ட்ஸ். ஸோ ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இதையே. இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் ஆர் கீவேர்ட்ஸ் அப்படிங்கிற இந்த வார்த்தைகள், அதாவது கோல்டன் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய எனர்ஜியில் ஹையர் லெவல் எனர்ஜி, அதாவது நம்மளுடைய வெல்த் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லக்கூடிய கான்ஷியஸ்னஸ். இப்போது நீங்கள் வந்து இந்த யூனிவர்ஸ் கிட்ட வந்து எனக்கு பணம் வேணும்னு கேட்டால் அது அது யூனிவர்ஸ்க்கு தெரியாது.
ஆனால் அந்த வார்த்தை வந்து நீங்கள் பணம் வேணும் பணம் வேணும் பணம் வேணும்னு கேட்கும்போது அந்த அதுக்கு புரியாது. ஆனால் அந்த பணம் கிடைக்கிறதுனால உங்கள் பிரெயினில் இருந்து உங்கள் உடம்புல இருந்து ஒரு ஃப்ரீக்குவன்சி வெளியே வரும். அந்த ஃப்ரீக்குவன்சி தான் யூனிவர்ஸுக்கு தெரியும். அப்படி அந்த ஃப்ரீக்குவன்சி வெளியே வரணும் அப்படின்னா அதுக்கு சில கீவேர்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்படிப்பட்ட கீவேர்ட்ஸில் சில விஷயத்தை நான் சொல்லிக் கொடுக்குறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்போவாவது உங்களுடைய லைஃப்பில் எனக்கு வந்து எனக்கு பணத்தட்டுப்பாடு இருக்குது, என்னுடைய வேலையில் வந்துட்டு திடீர்னு ஒரு சின்ன பிளாக் ஆகிருக்கு, இல்லை கொஞ்சம் பெரிய பிளாக்காகவே ஆகிருக்கு, இல்லை வர வேண்டியது வராமல் இருக்குது, இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட வெல்த்து சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த இந்த டெக்னிக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதாவது ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறது. இதில் ஒரு நாலஞ்சு ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இருக்குது, அதை நான் பார்த்து சொல்கிறேன், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி அதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு ரொம்பவுமே ஒரு கோல்டன் கீ. அது அந்த அதை பயன்படுத்தி பயன்படுத்தியே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அன்றாடம் தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இது வந்து உலகம் ஃபுல்லாகவே வந்து இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நானும் வந்து உங்களுக்கு இப்போ கொடுக்குற ஸ்விட்ச் வேர்ட்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சம்டைம்ஸ் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் உங்களுக்கு யூனிவர்சல் எனர்ஜியையும் ஏஞ்சல்ஸ் எனர்ஜியை கூட நம்மக்கிட்ட கனெக்ட் பண்ணும். ஸோ டிவைன் பீயிங்ஸோடைய ஹெல்ப்பு கூட கொண்டு வந்து கொடுக்கும் நமக்கு. அந்த மாதிரியான ஸ்விட்ச் வேர்ட்ஸை இப்போ நான் சொல்கிறேன், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு மேஜிக்கு போல் இது நடக்கும் நமக்கு. ஸோ டோர், அதாவது எல்லா வகையிலுமே உங்களுக்கு டோர்ஸ் ஓப்பன் ஆகும். அதாவது நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு, இந்த மணி வர்றதுக்கு உண்டான டோர்ஸ், அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அது எல்லாமே கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஸ்விட்ச் வேர்ட்ஸு சிலது டிவைன் கோல்டு கவுண்ட், அதாவது தனித்தனியாக தான் இதை வந்து நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். டிவைன் கோல்டு கவுண்ட், இது எத்தனை தடவை நம்ம நாங்கள் வந்து சொல்லணும், இதை எவ்வளோ தடவை இல்லை எழுதணும் அப்படிங்கிறது இதில் கணக்கே கிடையாது. உங்களுடைய ஹார்ட் டிசையர் தான். இப்போ உங்களுடைய மனம் எவ்வளவு தூரம் இதை சொல்லணும்னு நினைக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற இந்த டெஸ்லா நம்பர்னு சொல்லுவாங்க, த்ரீ சிக்ஸ் நைன். அதாவது இந்த நம்பர் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் தான் நம்பர் சிஸ்டம். அதாவது இந்த யூனிவர்ஸில் நமக்கு வந்து லைட் கோடிங்ஸ், நம்பர்ஸு, தென் வந்து நமக்கு வைப்ரேஷன்ஸ், இதெல்லாம் தான் வந்துட்டு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதில் நம்பர்ஸ் வந்து ரொம்ப important. So three six nine அப்படிங்கிறது வந்துட்டு இந்த டெஸ்லா கோடு, அதாவது இந்த ட்ரையாங்கிள் மாதிரி ஒரு பிரமிடு மாதிரி ஒரு பவரை நமக்கு கொடுக்கக்கூடியது. Because pyramid எல்லாருக்குமே தெரியும். ஸோ பிரமிட்ஸ் வந்து நமக்கு நிறைய பவர்ஸ் கொடுக்கணும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த முறையில் நம்ம வந்து த்ரீ சிக்ஸ் நைன் எழுதுகிறோம். ஆனால் இப்போ வந்து என்னென்னா நம்ம ரிவர்ஸில் எழுத போகிறோம். எப்படின்னா ஒரு மார்னிங்கில் வந்து காலையில் நேரம் எழுந்துட்டு ஒரு ஒன்பது தடவை நீங்கள் வந்து எழுத வேண்டாம், நீங்கள் சொல்லுங்கள் போதும். ஃப்ரம் the ஹார்ட்டில் இருந்து டிவைன் கோல்டு கவுண்ட் அப்படின்னு சொல்லுங்கள். அதே போல் ஒரு மத்தியான நேரத்தில் எந்த டைம் முடியுதோ அந்த டைமில் ஒரு சிக்ஸ் டைம் சொல்லுங்கள். நைட்டு ஒரு த்ரீ டைம் சொல்லுங்கள். அப்படியே இல்லைன்னா அப்படியே தலைகீழாக வந்து த்ரீ டைம்ஸ் காலையில், மத்தியானம் six times, night nine times அந்த மாதிரி சொல்லி பாருங்கள். ஸோ இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஏர்ன் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை க்ரியேட் பண்ணி கொடுக்கும். இது ஒரு ஸ்விட்ச் வேர்டு உங்களுக்கு. அடுத்தது வந்துட்டு சத்யா, அதாவது சத்யா அப்படிங்கிறது எஸ்ஏடி ஒய்ஏ சத்யா, சரிங்களா? சத்யா ரீஸ்டோர் கவுண்ட் now அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டு, அதாவது இந்த நாலு வார்த்தையும் சேர்ந்தது தான் ஒரு ஸ்விட்ச் வேர்டாக நம்ம கொடுக்குறோம். So Sathya restore count now அப்படிங்கிற இந்த ஸ்விட்ச் வேர்டையும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இன்னியும் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, மேம் எனக்கு வந்து என்ன பண்ணாலுமே வந்து என்னுடைய மைண்டு வந்து ரொம்ப லோவாகவே இருக்குது, என்னால் வந்துட்டு ஒரு பிரிஸ்காகவே இருக்க முடியல, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலுமே சம்டைம்ஸ் வந்துட்டு அந்த வைப்ரேஷன் நமக்கு மணி பிளாக்கேஜஸை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி ஆளுங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அபலான் அப்படிங்கிற இந்த வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒன்லி அபலான் தான். ஆக்சுவலி இந்த அபலான் அப்படிங்கிறது வந்து ஒரு ஷமனிக் ஹீலிங்னு சொல்லி ஒரு ஆர்ட் இருக்குது. அந்த ஆர்ட்டில் பயன்படுத்தக்கூடிய அந்த அந்த எனர்ஜியை ரொம்ப அதிகமாக அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை தான் அந்த அபலான் அப்படின்னு சொல்கிறது. ஏபிஏஎல்ஓஎன்இ அப்படின்னு சொல்லுவாங்க அபலான், சரிங்களா? இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். தென் கான்ஃபிடென்ஸ் லெவலே இல்லை, கான்ஃபிடென்ஸ் இல்லை அப்படின்னாலே நம்மளால் வந்து அடுத்த ஸ்டெப் கண்டிப்பாக போக முடியாது. ஸோ அடுத்த ஸ்டெப் போனால் தான் நம்ம வைப்ரேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். கான்ஃபிடென்ஸ் இருக்கும்போது நம்மளுடைய ஃபிசிக்கல் பாடியோ இல்லை எனர்ஜி பாடியோ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாக பிரைட்டாக அப்படி இருக்கும். ஆனால் லோ கான்ஃபிடென்ஸில் இருக்கும்போது நம்மளுடைய ஃபேஸு நம்ம பாடி எப்படி இருக்கும், அப்படியே குறுகி போன மாதிரி கருத்து போன மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ வெளியில் இருக்கிற நல்ல வைப்ரேஷன்ஸை அட்ராக்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கவங்க செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் நல்லா பூஸ்ட் ஆகிறதுக்கு வந்துட்டு கிறிஸ்டல் ஹார்ஸ் இந்த ஸ்விட்ச் வேர்டை யூஸ் பண்ணுங்க. கிறிஸ்டல் ஹார்ஸ், ஹார்ஸ் ஹெச்ஓஆர்எஸ்இ, சரிங்களா? கிறிஸ்டல் ஹார்ஸ் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு இது ஈஸியான ஒரு ப்ராக்டிஸ் மெத்தடாகவும் இருக்கும். ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின், அதாவது நம்மளுடைய ஸ்கின் க்ளோவாக இருக்கணும், நமக்கு ந அதாவது அவங்கவுங்களுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி க்ளோவாக நல்லா அழகாக இருக்கணும்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், அந்த எண்ணம் இருக்கும். நம்மளுடைய ஸ்கின்னோட ஃபேர்னஸ், நம்மளுடைய ஸ்கின்னோட டோன், டெக்ஸ்சர், இதுவும் வந்து நமக்கு வந்து ஒரு பூஸ்ட் கிரியேட் பண்ணும். நமக்கு நம்மளுடைய மணி ஃப்ளோ அப்படின்னு இருக்கும்போது நமக்கு இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா நம்மளுடைய டெக்ஸ்சர், ஸ்கின், நம்மளுடைய க்ளோ, நம்மளுடைய அப்பியரன்ஸ். ஸோ இதே வந்து ஒரு நம்மளை இப்போ நம்மளே நம்மளை பார்க்கும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கணும், நமக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கணும். ஸோ நம்ம கருப்பாக இருக்கோமோ, வெள்ளையாக இருக்கோமோ, மாநிறமாக இருக்கோம், அது அது டசன்ட் மேட்டர். ஆனால் நம்மளை பார்க்கும்போது நம்ம நல்லா இருக்கோம், நம்ம நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கோம், க்ளோவாக இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை நமக்கு வேணும். ஸோ இது வந்து ஒரு ஸ்கின் க்ளோ அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக கூட இந்த சுவிட்ச் வேர்டை நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணலாம். இதுக்கு ஒரு இதுக்கு வந்து ஒரு டிவைன் பவர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். இதுக்கு ஈஸியான வேர்டு என்ன தெரியுமா? டிவைன் ஹீல் அப்படின்னு நீங்கள் இந்த ரெண்டே வார்த்தை சொன்னாலே போதும். ஈவன் இதை வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட சொல்லலாம். இப்போ ரேஷஸ் இருக்குது ஸ்கின்ல, பேச்சஸ் இருக்குது, இல்லை வந்து வேறு ஏதாவது ப்ராப்ளம், சோரியாசிஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இந்த மாதிரி என்ன ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தாலுமே நீங்கள் வந்துட்டு இந்த டிவைன் ஹீல் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஜென்ரலாக உங்கள் ஸ்கின்னை வந்துட்டு கிளியர் பண்ணும், ரிப்பேர் பண்ணும், மறுபடியும் வந்து நல்லா க்ளோ கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்விட்ச் வேர்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய மணி ஃப்ளோக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது இது ஒரு பெரிய கடல் மாதிரி. ஸோ இதுக்கான வகுப்புகளும் நடக்குது. ஸ்விட்ச் வேர்ட்ஸை நம்ம உருவாக்குறதுக்கும் ஸ்விட்ச் வேர்ட்ஸுக்கான கனெக்டிவிட்டி இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கிளாஸஸும் இருக்குது. இந்த கிளாஸில் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட எனக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம், சரிங்களா? இப்போது இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். நன்றி.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.